நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பனிவரகு தோசை, கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Vitamin E ஃபைபர் ரிச்சான ஒரு மில்லட்டுன்னு சொல்லலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ரைஸ் எல்லாம் எதுவும் நம்ம போட போகிறது கிடையாது, பனிவரகு மட்டுமே வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு பனிவரகு ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். திணை மாதிரி இதாக இருக்கும், ஆனால் லைட் கலரில் இருக்கும். ஸோ ஒரு கப் அப்படிங்கிறது இரநூத்தம்பது கிராம். இதை நல்லா கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு எண்பது கிராம் போடலாம், அதாவது ஒன் பை த்ரீ கப். இதுக்கப்புறம் அவல் அவல் வந்து பார்த்திங்கன்னா கால் கப் போடலாம். கால் கப் அப்படின்னா அறுபது கிராம் இருக்கும். இதுக்கப்புறம் ஜவ்வரிசி மூணு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சிடணும். ஸோ ஜவ்வரிசி நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும், அவல் அந்த சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரை வந்து கொடுக்கும். அஞ்சு மணி நேரம் விட்டுருங்க. இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் கிரைண்டரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் மாவு, ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி ஊற்றலாம், அதுக்கப்புறம் பணியாரம், ஊத்தப்பம் எல்லாமே பண்ணலாம். இப்போ நான் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஃபர்மெண்டேஷனுக்கு விடணும், புளிக்க விடணும். ஒரு எட்டு மணி நேரம் ஆகும் நமக்கு புளிக்கிறதுக்கு. ஸோ பாருங்கள், இது நல்லா புளி புளிச்சிருச்சு. இந்த அளவுக்கு புளிச்சா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ்ட்டாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், பணியாரமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இட்லி கூட ஊற்றலாம். ஸோ அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம தோசை ஊற்றும் போது தோசையோ பேப்பர் ரோஸ்ட்டோ அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி அந்த தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவலும் ஜவ்வரிசியும் போடும்போது கிறிஸ்பினஸ் வரும். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பனிவரகோட டேஸ்ட்டு அந்த தோசை வந்து உடையும், அங்கங்கே கிராக் விடும். அதனால தான் நம்ம பண்ணுறோம். இப்போது நல்ல சூடான இரும்பு தோசைக்கல்ல நல்லா ஊற்றிட்டு எண்ணெய் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நார்மல் தோசை எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி தோற்று போகும், அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். அப்போ சீக்கிரமாகவே நமக்கு தோசை வெந்துடும் மேலேயும். ஸோ அதனால் நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை. ரோஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் மூடி வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அப்போ நம்ம திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம டைரெக்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், நிலக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி புளி எல்லாம் போட்டு பண்ணுற சட்னி, சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.